அண்மை செய்தி, கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கில் இன்று நீதிமன்றம் தண்டனை விவரங்களை அறிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது சஞ்சய் ராஜ் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது நாடு முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திய இந்த கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கின்றனர், அவர்களுக்கு என்னென்ன தண்டனை வழங்க உள்ளன, தொடர்பான முழு விவரங்கள்.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஆர்ஜிகர் மருத்துவமனையில் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத காலகட்டத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் வந்து வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்த சம்பவம் நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக பல மாதங்களாக கொல்கத்தா மற்றும் மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக மருத்துவ மாணவர்கள், பெண்கள்ட்டு பலரும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் அந்த வழக்கை குறிப்பிட்டு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உடனடியாக அதற்கு சிபிஐக்கு வந்து மாற்றி உத்தரவிட்டிருந்தது. அதே போல சிபிஐ ஒரு பக்கம் விசாரணை தொடங்கியிருந்த நிலையில இந்த வழக்கு தொடர்பாக ஒரு குழுவை வந்து உச்சநீதிமன்றம் வந்து அமைச்சிருந்தாங்க. இந்த வழக்கு எப்படி வந்து விசாரிக்கப்படணும், என்னென்ன மாதிரியான ஒரு ஃப்ரேம் ஒர்க்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு குழுவானது வந்து அமைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில சிபிஐ வந்து தொடர்ச்சியாக விசாரணையை வந்து துரிதப்படுத்தி நவம்பர் மாத காலகட்டங்களில் வந்து இந்த வழக்கினுடைய சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதன் தொடர்ந்து நவம்பர்ல இருந்து ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும் வந்து இந்த வழக்கினுடைய விசாரணை 3 மாத காலம் வந்து வழக்கு விசாரணை வந்து கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய செஷன்ஸ் நீதிமன்றத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து நடத்தப்பட்டு 9ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணையின் முடிவுல வந்து தீர்ப்பானது இன்றைய தினம், அதாவது ஜனவரி 18ஆம் தேதி வழங்கப்படும் அப்படின்ட்டு அறிவிச்சிருந்தாங்க. குறிப்பிட்டு இன்றைய தீர்ப்புல வந்து சஞ்சய் ராய் வந்து அந்த வழக்கினுடைய மிக முக்கியமான A1 குற்றவாளி அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்தியிருக்கு நீதிமன்றம். அதே போல இந்த வழக்கில் வந்து ஆர்ஜிகர் மருத்துவமனையினுடைய அந்த பிரின்சிபல் உள்ளிட்ட பலரும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இருந்தாலும் கூட அவர்கள் வந்து அவர்களுக்கான அந்த ஜாமீனானது வந்து கடந்த காலங்களே வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. தற்போது வந்து சஞ்சய் ராய் வந்து குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பானது வந்து வழங்கப்பட்டிருக்கு. தண்டனை விவரம் என்ன அப்படிங்கறது வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை ஜனவரி 20ஆம் தேதி வழங்கப்படும் அப்படிங்கிற அந்த உத்தரவையும் தற்போது நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்காங்க.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.